ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மண்டே மார்னிங். காலைல லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு நைட்டு ஒரு கனவு வந்துச்சு. அதை தான் என் ஹஸ்பண்ட்டும் சொல்லிகிட்டு இருந்தேன். ஒரே சிரிப்பாக இருக்கும் போ அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அப்படியே பாப்பாவுக்கு வந்து பாத் பவுடர் காலி ஆயிடுச்சா, எல்லாமே காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். கடைக்கு போகிறப்ப எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களே அரைச்சிட்டு வந்துடுவாங்கன்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கீழே போனால் காலைல நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி தோசை தான். தோசை எங்கள் வீட்டில் ரொம்ப மெல்லிசாக தான் ஊற்றுவோம். அதுக்கு வந்து தண்ணி நிறையா ஊற்றி மாவை கரைச்சி வச்சுட்டு ஊற்றினா நல்லா மெல்லிசாக வருமா. எங்கள் அத்தை வந்து தோசைக்கு இன்றைக்கி டிப்ஸு சொல்லியிருக்காங்க. அதேமாரி மாவு அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைச்சாதான் வந்து தோசை சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா மெல்லிசாகவும் வரும் அப்படின்னு சொன்னாங்களா. எப்போதுமே நான் முருவலாக ஊற்றி சாப்பிட மாட்டேன், இன்றைக்கி உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்ட்டு நானும் முருவலாக ஊற்றி சாப்பிட்டு பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. தொட்டுக்க வந்து மாமா சுண்டல் தான் வாங்கிட்டு வந்தாங்க பக்கத்தில் இருந்த கடையிலேருந்து. எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு டிவி தான் இன்றைக்கி வந்து டிவி வந்து நம்ம எதுவுமே பார்க்க முடியாது. பாட்டி வந்து 2 நாளுக்கு அப்புறம் இப்போ தான் நான் நாடகம் பார்க்குறேன் அப்படின்னாங்க. சரி நாடகம் போடல, குக் வித் கோமாளி தான் ஓடிட்டு இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா.